எப்பா என்னோட கிச்சனுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு. எப்படா அந்த கிச்சனுக்கு வரப்போறோன்ட்டு எனக்கு கிச்சனை தான் ரொம்ப தேடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வினோத்துக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு வச்சாச்சு. இனிமே அவர் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இன்னைக்கு அசந்து போக போறாருன்னு நினைக்கேன்.
ஏ ராதா.
ஆ அத்தை.
ஆமா, என்ன இது கிச்சன்லேருந்து வித்தியாச வித்தியாசமாக வாசனை வருது?
ஆமா அத்தை, இன்னைக்கு அவருக்கு பிடிக்குமேனு சிக்கன் பிரியாணி அப்புறமா குலாப் ஜாமுன்லாம் செஞ்சேன்.
ஏண்டி, உன்னை யார் இவ்வளவும் செய்ய சொன்னா?
இல்லை அத்தை, அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து ரொம்ப நாளாக ஆச்சு. அதனால தான் இன்னைக்கு அவருக்கு பிடிச்சதை மட்டும் செய்வோமேன்ட்டு செஞ்சேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, இப்போ உடம்பெல்லாம் சரியாயிட்டுல, அதனால நின்று நான் நான் சமையல் பண்ணி தான் இருப்பேன்.
உனக்கு என்ன ஆனால் எனக்கு என்ன? உன்னை யார் இதை சமைக்க சொன்னா? நாளைக்கு தான் வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்கன்னு சிக்கன் எடுத்து வச்சிருந்தேன், அத்தனையும் எடுத்து செஞ்சிட்டியா நீ?
அத்தை.
என்னடி, நான் ஒருத்தி இருக்கனே, என்கிட்ட கேட்கணுமே அப்படியெல்லாம் கிடையாது. உன் இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு யாரடி உனக்கு வால் கொடுத்தா?
என்ன அத்தை சொல்கிறீங்க?
இங்கே பாரு, வாலை சுருட்டி வச்சுட்டு இருக்கிறதா இருந்தால் இங்கே இரு, இல்லைன்னா வீட்டை பக்கம் கிளம்பிட்டே இரு. ஐயோ பாவமேட்டு கூப்பிட்டு கொண்டு விட்டா ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க. கெஸ்ட்டு நாளைக்கு வர்றாங்களே, அவங்களுக்காக சமைக்கிறதுக்காக சிக்கன் போய் வாங்கி வச்சிருந்தா உன் இஷ்டத்துக்கு எடுத்து அதை சமைச்சிருக்க. இப்போ யார் சிக்கன் வாங்கி வைப்பா? நீ தான் போகணும் பார்த்துக்கோ.
ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஒரு சிக்கன் எடுத்து சமைச்சது தப்பா அத்தை? ஒரு இரநூறுபா சிக்கனுக்காக இவ்வளோ திட்டு திட்டுறீங்க.
அது சரி, இரநூறுவா உனக்கு சும்மா வருதா?
ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
இங்கே பாரு, ஒழுங்காக இருக்கதா இருந்தா இரு. ரொம்ப ஓவராக ஆடிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நான் கூட நீங்கள் என்ன நினச்சி வருத்தப்பட்டு தான் என்ன சமையல் பண்ண வேணான்னு சொல்கிறீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்னன்னு பார்த்தா இப்படி இருக்கீங்க. ஏன் அத்தை, நான் என்ன அத்தை தப்பு செஞ்சேன் இப்படி என் மேலே இது பண்ணுறீங்க?
இங்கே பாரு, நீ தப்பு செய் இல்லை செய்யாம போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இந்த வீட்டில் நான் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேனோ அப்படி தான் நீ இருக்கணும். உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது. உனக்கு என்ன ஆனால் எனக்கு என்னடி? அதனால எனக்கு என்ன பயன்? இப்போ கூட நீ உன் வீட்டில் இருந்துட்டு விட்டுருப்பேன், ஐயோ பாவன்னு கூப்பிட்டு கொண்டு விட்டுருக்கேன் பார்த்துக்கோ.
ஏன் அத்தை, நான் உங்களுக்கு பிடிக்காத மருமகளாகவே இருக்கேன்? ஆ
இங்கே பாரு, பிடிக்காத மருமக பிடிச்ச மருமகளாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு இருக்கிறதா இருந்தால் இந்த வீட்டில் நீ ஒழுங்காக இருக்கலாம். அப்படி இல்லை நான் என் இஷ்டப்படி தான் ஆடுவேன் அப்படின்ட்டு ஆடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நேரங்காலம் பார்த்து வீட்டோட அனுப்பிடுவேன் சொல்லிட்டேன்.
அட அட அட, எங்க வீட்ல இருந்தா இவ்ளோ நல்ல வாசனைலாம் வருது. நான் கூட உள்ள நுழையில வேற வீடோன்னு நினைச்சேன். இங்க பார்த்தோம்னா இவ்ளோ சமைச்சு வச்சிருக்கா ராதா. ஏய் ராதா, என்னாச்சு? ஏமா அழுற?
ஒன்றும் இல்லைங்க.
ஆமாம், பெரிய அழுதுட்டா. ஏண்டா இங்கே நடக்கிற கூத்த நீயே கேளுடா. இஷ்டத்துக்கு எடுத்து சமைச்சு வச்சிருக்கா. இவளை யாரு சமைக்க சொன்னா இந்த வீட்டில்?
ஏமா என்னாச்சு? ஏன் ராதா, அம்மா கிட்ட கேட்டுட்டு சமைக்கலாம்ல நீ? எதுக்கு தேவையில்லாம கஷ்டப்பட்டு இருக்க? அம்மா தான் சொல்றாங்கல்ல.
ஆமாம், பெரிய கஷ்டப்பட்டுட்டா. நாளைக்கு நம்ம உறவு முறையில் உன் மாமா அவங்கெல்லாம் வர்றேன்னு நிற்காங்க. அவங்களுக்காக சிக்கன் எடுத்து வச்சிருந்தேன், அதை எடுத்து சமைச்சு வச்சிருக்காடா. என்கிட்ட ஒரு வார்த்தை இவ கேட்டிருக்கலாம்ல.
சரி அழாத ராதா.
அத்தைக்கு என்ன பிடிக்கவே இல்லைங்க. ஏங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கிடுறாங்க? உங்களுக்கு பிடிக்குமேன்ட்டு காலையிலேருந்து அவ்வளோ வேலை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இப்படி சொல்கிறாங்கங்க.
அம்மா என்னம்மா பிரச்சனை இப்போ உங்களுக்கு? அவ எனக்கு பிடிக்கும்னு தானே சமைச்சு வச்சிருக்கா.
ஏண்டா நான் சொல்றது உனக்கு புரியல? இவளை யாருடா சமைக்க சொன்னா?
சரி ஏதோ சமைச்சிட்டா விடுங்க, அதுக்கு ஏன் தேவையில்லாம திட்டிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு வினோத், இதுல தேவையில்லாம நீ வராத சொல்லிட்டேன். அப்புறம் என் வாயில வந்து நீயும் விழுவ.
என்னம்மா நீங்க நேத்து தான் வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள இப்படி திட்டுனீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம், ஒழுங்கா இருக்கணும்னு அர்த்தம். இப்படி தான் அடிச்சு நூப்புலாம் அலையக்கூடாதுன்னு அர்த்தம்.
இல்லைங்க, நான் காலையிலே அத்தைக்கிட்ட கேட்டு சமையல் பண்ணலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட கேட்டேன்னா நான் சமையல் செய்யட்டான்ட்டு நீங்கள் தான் சரின்னு சொன்னீங்க. அத்தையும் வெளியே போயிருந்தாங்க, அதனால தாங்க எல்லாம் செஞ்சு வச்சேன்.
அம்மா விடுங்கம்மா, சும்மா ஏதாவது அவளை சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு.
ஆமாம், எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லை பேரு இவளை ஏதாவது பிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு. ஒழுங்கா இருக்க சொல்லுடா இவளை. சும்மா வந்துட்டா.
இந்த அம்மா வேற புரிஞ்சுக்காம நடந்துகிட்டு இருக்காங்க. சரி ராதா, நீ ஃபீல் பண்ணாத.
ஏங்க நீங்களே சொல்லுங்க, இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம கிச்சனுக்கு நான் வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்க கூடாதாங்க? ஏங்க உங்க அம்மா இப்படியெல்லாம் பேசுறாங்க என்கிட்ட?
அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, விடு ராதா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ். நீயும் தேவையில்லாம அவங்க கிட்ட ஏதாவது பேசி சண்டை இழுக்காத. உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அனுவ ஐயோ இதை சொல்லக்கூடாது. ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டேன் ராதா.
என்னமோ சொன்னீங்க அனு அண்ணின்ட்டு, என்னங்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன். அனு அந்த வீட்டுக்கு போயிட்டாள்ல, அதை பத்தி சொன்னேன்.
இல்லையே, நீங்க ஏதோ சொன்னீங்க. இப்போ என்கிட்ட சொல்ல போறீங்களா இல்லையா? என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறீங்கல்ல நீங்க?
ஐயோ ராதா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராதா. சரி உன்கிட்ட மட்டும் சொல்றேன், தயவு செஞ்சு அம்மா கிட்ட போய் சொல்லிடாத எதையும்.
ஆ சரிங்க.
அனு இந்த வீட்டில் இருந்தோம்னா நீ வர்றதுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகும்ல, அதான் கவினை பார்த்து பேசினேன். கவின் முதல்ல முடியாதுன்னு தான் சொன்னாரு. அனுலாம் இங்கே வர வேணாம், அவளை பிடிக்கவே இல்லை அப்படி இப்படின்ட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டேயும் பேசினேன். அவங்க அம்மா எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர சொல்றேன்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அனுவை கூப்பிட வந்ததுனால தான் இன்னைக்கு நீ இந்த வீட்டில் வந்து நிக்க.
நீங்களா கன்வின்ஸ் பண்ணீங்க?
ஆமா, என்ன செய்யறது, உனக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு பாரு. உனக்கே புரியும் ராதா எங்க அம்மாவை பத்தி. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ சரியா? நீ யாராச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவங்கள பத்தி உனக்கு தெரியும்ல. ராதா வெளியே வச்சுட்டு பார்க்கல அவ்வளவு மனம் பார்த்துக்கோ. என்ன சமைச்ச? உண்மையிலேயே ராதா என்ன சமைச்ச சொல்லு. இது என்னது புதுசா இருக்கு?
அது என்னது முன்ன பின்ன பார்த்ததே இல்லையோ? குலாப் ஜாமுன்.
ராதா நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன். தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சிரு. அம்மா சாப்பாட்டை சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிட்டு ஒரே எப்போ பார்த்தாலும் காய்கறியாக தான் போடுவாங்க. சமைச்சு சாப்பிட்ட நாளே கிடையாது, ஃபுல்லாக வெளியே தான் சாப்பிட்ருக்கேன். அம்மா சமைச்சு அம்மா தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அனுவும் திட்டிட்டு தான் இருப்பா, அவளுக்கும் சாப்பிட பிடிக்காம. இன்னைக்கு தான் உன் சாப்பாடை நல்லா சாப்பிட போறேன். உன் சாப்பாட்டை நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா?
ம் அது சரி, என்ன கூட மிஸ் பண்ணலை, என் சாப்பாட்டை மிஸ் பண்ணியிருக்கீங்க.
உன்னையும் தான் மிஸ் பண்ணேன், சாப்பாட்டையும் மிஸ் பண்ணேன். தயவு செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறாதா, நான் இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்க போறேன்.
ஏன் இவரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்காரு? அவங்க அம்மா இஷ்டத்துக்கு வாய் பேசுறாங்க. அவங்க அம்மாவை ரெண்டு வார்த்தை திட்டலாம்ல, அதை விட்டுட்டு அமைதியா போங்க அமைதியா போங்கன்னு ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்காரு? அவங்க அம்மா கிட்ட சொன்னா என்னவா? ச்சே, எரிச்சலா இருக்கு. நேற்று தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், அதுக்குள்ள கண்கலங்க வச்சாச்சு. இந்த அத்தைக்கு என் அழுகை பார்க்காம இருந்தா தூக்கமே வராது போல. எப்ப பார்த்தாலும் நான் அழுதுகிட்டே அவங்களுக்கு இருக்கணும் போல. இவங்களுக்கும் அவங்க பொண்ணுக்கும் இதான் வேணும் போல. இவ்வளோ சமைச்சு எனக்கு ஒரு நிம்மதி இல்லாம போயிட்டு. எல்லாத்துக்கும் காரணம் அத்தை தான். ச்சே, ஒரு சிக்கனுக்காக இப்படி பண்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நானே சிக்கன் எடுத்து வைக்க தான் போறேன். நாளைக்கு அவங்க சமையல் பண்ணட்டும் இல்லை என்னமே செய்யட்டும், ஒரு சின்ன சிக்கனுக்காக என்னை போட்டு எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. இந்த வீட்டில் ஒரு சிக்கன் எடுத்து சமைக்கிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? அப்போ எதுக்கு மருமகளாக இருந்துக்கிட்டு? இவர் எனக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாம விடு விடுன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வா, நான் இன்னைக்கு ஒரு ஃபுல் கட்டு கட்ட போறேன்னு சொல்றாரு. நான் கொஞ்சமாச்சும் அழுறேனே, அழாத ராதா அப்படின்னு ஏதாவது ஆறுதலா சொன்னாரா? என்ன மனுஷங்க இவங்கெல்லாம். ச்சே, என் கண்ணுல இருந்து கண்ணீர் வர்றது கூடவா அவருக்கு தெரியல? அந்த அளவுக்கு இருக்காங்க. எல்லாம் ஒரே குடும்பம் தானே, ஒன்னாதான் இருக்கும் போல புத்தி. என்னத்த சொல்ல, நம்ம தான் இவங்களுக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். அவரை மிஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. அவர் சாப்பிட்டு அவருக்கு பிடிக்குமேன்ட்டு காலையிலேருந்து எத்தனை ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கேன். அவர் என் கண்ணீரை கூட பார்க்கல, இப்படி இருக்காரு. சும்மா தான் வந்து என்னை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். இப்போ நல்லாவே புரியுது எனக்கு எல்லாமே. அனு அண்ணி இந்த வீட்டை விட்டு போனாதான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வரணுமா? அப்படி ஏதாவது இருக்கா என்ன? இவங்களோட நியாயம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குப்பா. எவ்வளோ நாளைக்கு தாங்க முடியுமோ அவ்வளோ நாளைக்கு தான் தாங்க முடியும். பார்ப்போம் எது வர போகுதுன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளோட ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Galatta cartoon channel, Galatta cartoon two point zero channel ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் கேட்குற கேள்விக்கு எவ்வளோ குயிக்காக ஆன்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக ஆன்சர் பண்ணுங்கள். அதிலிருந்து தான் வின்னர் செலக்ட் பண்ணுவோம். அப்புறமா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.